அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து இன்பமும் துன்பமும் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற அய்யூப் அலஹிசலாம் அவர்கள் தங்களின் ஆடையில் தங்கத்தாலான வெட்டுக்கிளிகளின் கால்களை அல்லத் தொடங்கினார்கள் அப்போது அவர்களுடைய இரட்சகன் அவர்களை அழைத்து ஐயோ நீங்கள் பார்க்கிற இந்த கால் உங்களுக்கு தேவைப்படாத அளவுக்கு உங்களை நான் செல்வந்தராக ஆக்கியிருக்கவில்லையா என்று கேட்க அல்லாஹுரை தூதராக ஏற்றம் பெற்ற அய்யூப் அலஹி அவர்கள் என்னுடைய இரட்சகனே ஆயினும் உன்னுடைய அருள் வளம் எனக்கு தேவைப்படுகிறதே என்று பதிலளித்தார்கள் இந்த செய்தி அபுகுறையினார் அதினாகு அன்பு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸ்ஹீஹுல் புகாரியிலே ஏழு நான்கு ஒன்பது மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அய்யூப் அலகி சலாத்து வசலாம் அவர்கள் மிகச்சிறந்த செல்வந்தராக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்பது இந்த நம்பிமொழியின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது சிரியாவின் தென்மேற்கு பகுதியில் ஹவுரான் என்ற நகரத்தில் வாழ்ந்து வந்தவர்கள்தான் ஐயூப் அலே இஸ்லாம் அவர்கள் பெரிய செல்வந்தராக இருந்தார்கள் நிறைய ஒட்டகங்கள் குதிரைகள் கழுதைகள் ஆடுகள் காளைகள் பசுக்கள் நிலப்புலன்கள் என்று எந்த குறையுமின்றி வாழ்ந்தார்கள் தன்னுடைய வீட்டில் மனைவி மக்களோடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தவர்கள் மிகவும் பயபக்தியுள்ளவர்களாக அல்லாஹ் அருளிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் நன்றி செலுத்தி கொண்டே இருந்தார்கள் சந்தோஷமாக இருந்த அவர்களுடைய வாழ்வில் திடீரென சோதனைகள் துன்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சுழல ஆரம்பித்தது ஷெய்தான் அவர்களுடைய அயராத வணக்க வழிபாடுகளையும் நன்றி செலுத்தும் தன்மையையும் கண்டு வியந்து பொறாமை கொண்டு அல்லாஹுடத்திலே அவர்களை எப்படியாவது உன்னுடைய நினைவிலே இருந்து தடம்புரள செய்வேன் என்று சபதமிட்டு அவர்களை வழி வழிபிரளச் செய்யும் முயற்சிகளில் ஈடுபட்டு அப்படி ஈடுபடுவதற்காக வேண்டி ஆற்றலை வழங்குமாறு அல்லாஹூடத்திலே கேட்டுக்கொண்டான் அல்லாகுவும் ஷெய்தானுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை வழங்கினான் அய்யம் அலஹி சலாத்து வசலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி மக்களோடு சாப்பிட்டுக் கொண்டிருந்த வேளையில் திடீரென்று இடிந்து விழுந்த சுவர் மக்களின் மீது விழ மக்களை எல்லாம் இழந்தார்கள் கண்முன்னே இது நடைபெற்ற போதும் ஐய் அழகி இஸ்லாம் அவர்கள் அல்லாஹ் தந்தான் அவனை எடுத்துக்கொண்டான் என்று கூறினார்கள் பின்னர் பூமி அதிர்வு ஒன்றின் மூலமாக கால்நடைகள் தோட்டங்கள் விவசாயங்கள் நிலபுலன்கள் எல்லாம் அழிந்து போயின அப்போதும் அய்யு அழகி சலாத்துவ அவர்கள் அல்லாஹு தந்தான் அவனை எடுத்துக்கொண்டான் என்று கூறினார்கள் அடுத்ததாக ஷெய்தான் அய்யு அவர்களுடைய உடலில் தன்னுடைய மூச்சுக்காற்றை ஊத தோல் பிரச்சனை ஏற்பட்டது அந்த தோல் நோய் அவர்களுடைய உடல் முழுவதும் பரவி ஒருவிதமான பாதிப்பை அவர்கள் சந்தித்தார்கள் மக்கள் செல்வங்களை இழந்தும் செல்வந்தராக இருந்து வறுமையை ருசிக்க ஆரம்பித்தும் உடலில் நோய் ஏற்பட்டு கடுமையாக பாதிப்புக்குள்ளாகியும் மனம் தளராமல் அல்லாகு தந்தான் அவனே எடுத்துக்கொண்டான் என்ற நிலையான உறுதிப்பாட்டோடு இருந்தார்கள் அய்யலகி சலாத்து வலாம் அவர்கள் இப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே கண்ட துன்பங்களுக்கு பின்பாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு மீட்சியை வழங்கினான் அதை அல்லாஹ்வே வேதமரை குரானிலே தெளிவுபடுத்தி காட்டுகின்ற அந்த வசனத்தை நாம் ஆராய முற்படுகின்ற போது அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டினான் நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்று அவருக்கிருந்த நோவினையை போக்கினோம் அவருக்கு நாம் அவருடைய குடும்பத்தை மட்டும் வழங்கவில்லை அவருடன் அதே அளவுக்கு இன்னும் அதிகமானவர்களையும் வழங்கினோம் இது நம்முடைய சிறப்பான கிருமையாகவும் அடிவணிந்து வாழ்வோருக்கு ஒரு நினைவூட்டலாகவும் அமைவதற்காக அல்லாஹ் குறிப்பிட்டு இந்த செய்தி அல்குர் ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் எண்பத்தி நான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது மிகப்பெரிய அந்த துன்பத்திற்கு பின்பாக மீண்டும் வாழ்க்கையை மீட்டி கொடுத்து அதை பார்க்கிலும் பன்மடங்கு செல்வந்தராக மக்கள் செல்வங்கள் உள்ளவராக அவர்களுடைய அந்த துன்பத்தின் போது சகித்து கொண்ட நிலையை அடிப்படையாக வைத்து மிக பெரிய இன்பத்தை வழங்கினான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை எல்லாமல்லா அல்லாஹு தாலா ஏனைய சோதனைகளை விட்டும் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அல்புரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து